எல்லாருக்கும் வணக்கம். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்புத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. கஷ்டங்களை தான் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி வழக்கமான ஒரு மாதமாக தான் அமையும். நான் சொல்கிறது எல்லாமே பொது பலன்தாங்க. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு யாரும் தயவுசெய்து ஃபீல் பண்ண வேண்டாம். உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவுலலாம் கஷ்டங்கள் ஒன்றும் ஏற்படாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரி, அப்படின்னா நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், வேலைவாய்ப்பு விஷயங்கள்லாம் சொல்லலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்கள் ஜாதகம்ல கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களையும் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளிமாநிலம் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி தான் நீங்கள் இந்த வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலங்கள் மூலமாக ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கெல்லாம் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களையும் சில பேர் இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமான விஷயங்களில் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம்.
நீங்கள் சிம்மமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த டெலிவரி நினச்சலாம் நீங்கள் ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்லபடியாகவே கிடச்சிடும். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபூத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடும். வண்டி வாகனங்கள் இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் சில பேருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் சேம் தாங்க. நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னா இந்த ப்ரொமோஷன், பிடிச்ச இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காகலாம் சில பேர் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சேலரி பெண்டிங் இருக்கும் பழைய கம்பெனிலலாம். இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்றதையும் சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளோ தாங்க நல்ல பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லணுன்னா. சரி, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஸ்கின் ப்ராப்ளம்ஸு, கைகால் வலி, இந்த மாதிரியான உடல்நல பிரச்சனைகள், உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, இல்லை ட்ரெயினில் போனாலும் சரி, உங்களுக்கு எப்படி இந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்துதோ அதே மாதிரி தான் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்குமே கொஞ்சம் உடல் நலத்தில் அடிக்கடி பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நல்லா ரெஸ்ட் எடுங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்த தாங்க செய்யும். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த ஒரு கணவன் மனைவி உறவில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேர்த்துக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே தான் கொண்டு போயிட்டுருக்கோம். நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவர் இல்லைன்னா மனைவிக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதான் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இதுவரையும் உங்களோட குழந்தைங்க ஒழுங்காக படிக்காமல் இருக்காங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க நல்லபடியாக படிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மமில் பிறந்திருக்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், இருந்தாலும் கொஞ்சம் படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க.
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோபம்ன்றதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதம்ன்றதை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் உங்களோட செலவுகளையும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. செலவுகளும் பார்த்திங்கன்னா அதிகமான விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் புதுசாக கடன் வாங்குறது அப்படின்றதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. பண வரவுன்றது எப்படிங்க இருக்கும், கிடைக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண வரவுன்றதெல்லாம் கிடைக்கும் தான். ஆனால் செலவுகள் அப்படின்றது பார்த்தோம்னா வரவுக்கு மீறின செலவு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படத்தாங்க செய்யும். அது குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள், கூட வேலை பார்க்குறவங்க எல்லார்கிட்டையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட கஸ்டமர்ஸோடலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மன வருத்தங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டுறாதீங்க. சில பேருக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாலாம் மனசில் தோணும். அந்த மாதிரி ஐடியாலாம் உங்களுக்கு தோணுது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜாதகத்தை பார்த்து முடிச்சுட்டு ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கள். இது சொந்த தொழிலுக்கு மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. புரியுதுங்களா? நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத தவிர்த்துக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.